அனைவருக்கும் வணக்கம். Karpathuiasல இருந்து இப்போ ஒரு மேக்ஸ் சம் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஒன்றும் இல்லை, ரெண்டு சம் பார்க்க போறோம். ஸோ இப்போ ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து T N P S C ஏற்கனவே கேட்ட question, T N P S C previous year question இது. நீங்க இந்த கொஸ்டின் வந்து T N P S C சைட்ல போய் சர்ச் பண்ணியும் பார்க்கலாம். மேபி இந்த கொஸ்டினை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. குரூப் ஃபோர் ஈவன் குரூப் டூல கூட கேட்கலாம், குரூப் ஒன்ல கூட கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ குரூப் ஃபோர்ல இந்த கேள்வி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ரைட். ஸோ இப்போ இங்க பாருங்க, ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அந்த கொஸ்டின் படிச்சு பாருங்க. ஒரு பரவலின் சராசரி, நல்லா கவனிச்சுக்கோங்க, சராசரி மற்றும் முகடு, அதாவது மீன் அண்ட் மோடு. மீன் சராசரி, மீன் வந்து எவ்வளவு சொல்லியிருக்கிறாங்க? அறுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மோடு அதாவது முகடு வந்து பாத்தீங்கன்னா அறுபது முறையே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல இடை அளவு அதாவது மீடியன் கண்டுபிடிக்கணும். பொதுவா மீடியன் வந்து பாத்தீங்கன்னா one two three four five six seven eight nine இப்படி வந்து ஒரு மீடியன் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா மீடியன் என்னன்னு சொல்லுவோம்? அஞ்சுன்னு சொல்லுவோம். இதுதான் வந்து இடையூறு. ஓகே, ஸோ இப்போ இந்த ரெண்டு இதும் கொடுத்து இதுல இடையூறு என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்படி ஒரு சம் கொடுத்துட்டா நீங்க வந்து ஒன்றும் செய்யக்கூடாது. ஒரு ஃபார்முலா இருக்கு, அந்த ஃபார்முலா போட்டீங்கன்னா போதும். அந்த ஃபார்முலா சொல்றேன், எழுதிக்கோங்க. ஒரே ஃபார்முலாவில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்துடும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ ஃபார்முலா எழுதிக்கோங்க. மூணு இடைநிலை, அதாவது த்ரீ மீடியன் ஈக்குவல் டு முகடு பிளஸ் இரண்டு சராசரி. இங்கிலீஷ்லயும் நான் வந்து சொல்றேன், எழுதிக்கோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் it given us இடைநிலை median median equal to one by three அப்படின்னு கொடுப்பாங்க. Okay, one by three mean sorry mode plus two mean இப்படிதான் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இந்த மூணு வந்து இங்கிட்டு போகும்போது த்ரீ மீடியன் வந்துடும். ஸோ அப்போ இந்த ஃபார்முலாவை அப்படியே வந்து கீழே வைங்க. மூணு இடைநிலை, மூணு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். மூணு இடைநிலை, இடைநிலை தான் நமக்கு தெரியாது, எக்ஸ்னு வச்சுக்குவோம். இப்ப முகடு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கொடுத்துருக்காங்க? அறுபதுன்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்காங்களா? பிளஸ் ரெண்டு சராசரி. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை நீங்க வந்து நார்மலா ப்ராசஸ் பண்றது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். இப்போ அறுபத்தி ஆறு இன்ட்டு ரெண்டு பண்ணீங்கன்னா என்ன வரும்? இங்க பிளஸ் அறுபது இருக்கு, அறுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து பண்றீங்க. ஓகே, ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஒன்னு இங்க நூத்தி முப்பத்தி ரெண்டு. ரைட்டா? ஸோ இப்போ நீங்க இதை வந்து பிளஸ் பண்றீங்க. நூத்தி முப்பத்தி ரெண்டு அறுபது ரெண்டு ஒன்பது ஒன்னு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இந்த எக்ஸ் இங்கிட்டு இருக்கு, இங்க வந்து மூணு இப்படி வந்துருச்சுன்னா நீங்க அடிக்கணும். அடிச்சீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்க, மூணு இன்ட்டு ஆறு பதினெட்டு, இங்க ஒண்ணு வருமா? த்ரீ அப்படின்னு சொல்லும் போது ஃபோர் சார் டுவெல். ஸோ அப்போ அறுபத்தி நாலு தான் ஆன்சர். ஸோ இங்க பி அறுபத்தி நாலு. ஒன் ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சின்னதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா போட்டீங்கன்னா உங்களுக்கு வரப்போகுது, அவ்வளவுதான். இந்த சம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வரக்கூடிய குரூப் ஃபோர்ல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நல்லா கவனிச்சுக்கோங்க, வரப்போற குரூப் ஃபோர்ல இந்த சம் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர். ரைட்டா? சரி, இப்ப அடுத்த கொஸ்டின் காமிக்கிறேன். இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ஈஸி தான். இந்த கொஸ்டின் பாருங்க. எ பாக்ஸ் கண்டைன், ஒரு பெட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஆறு நீல நிற பந்துகள் வந்து இருக்கு, அஞ்சு பச்சை பந்துகள் இருக்கு, நாலு சிவப்பு பந்துகள் இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க, ஒரு பாக்ஸ்குள்ள கையை விட்டு நிறைய பந்துகள் இருக்கா? ஓகே, ஸோ இப்ப சிவப்பு பந்து வந்து பாத்தீங்கன்னா நாலு இருக்கு. ரைட்டா? நீல நிற பந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு இருக்கு. ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பச்சை நிற பந்தா, பச்சை நிற தான் வந்து அஞ்சு சொல்லியிருக்காங்க. நீல நிற பந்து வந்து ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஸோ அப்ப பச்சை நிற பந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு இருக்கு, நீல நிற பந்து வந்து ஆறு இருக்கு. ரைட்டா? இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, இப்படி கை யாரோ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா முறையற்ற இல்ல சீரற்ற ரேண்டமா வந்து பாத்தீங்கன்னா கையை விட்டு ஒரு பால் எடுக்கிறாங்க, ரெண்டு பால் எடுக்கிறாங்க. ஏ அப்படி ரெண்டு பால் எடுக்கும்போது இரண்டு பந்துகள், டூ பால்ஸ் ஆர் பிக்டு. ஏ அப்ப அந்த பால் வந்து நீல நிறமாகவும் இல்லாத, நீல நிறம் வரவே கூடாது. அப்ப என்ன அர்த்தம், இந்த ஆறு நீல நிற பால் வந்துடவே கூடாது. ரெண்டு பால் எடுக்கும்போது எப்படி வரும், ஒன்னு கிரீன் கலர் இல்லைன்னா ரெட்டு கலர். ஓகே, இல்ல ரெட்டு இல்ல கிரீன், இதுதான் வரணும். இந்த ரெண்டு தான் வரணுமே தவிர்த்து இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து எடுக்கவே கூடாது, நீல நிறம் எடுக்க வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப அதனுடைய நிகழ்தகவு ப்ராபபிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் இது எல்லாத்தையுமே கூட்டுங்க. இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க கூட்டுனீங்கன்னா பாருங்க, ஆறு பிளஸ் அஞ்சு பிளஸ் நாலு கூட்டினீங்கன்னா என்ன வரும், பத்து பதினஞ்சு, பதினஞ்சு வருமா? ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, நீல நிற பந்து வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் நெய்தர் is blue, ரெண்டுமே நீல நிற பந்து வந்துடக்கூடாது. ஸோ அப்ப ஒண்ணு பச்சை வரலாம், சிவப்பு வரலாம். சரியா? பச்சை சிவப்பு, பச்சை அப்படின்னு சொல்லும் போது எத்தனை பச்சை நிறங்கள் வந்து இருக்கு அப்படின்னு பார்ப்போம். சிவப்புன்னு சொல்லும் போது எத்தனை சிவப்பு நிற பந்துகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டையுமே நீங்க வந்து கூட்டினீங்கன்னா ரெண்டு பச்சை கலர் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு இருக்கு, சிவப்பு வந்து பாத்தீங்கன்னா நாலு இருக்கு. ஸோ அப்போ ஒன்பது பால். ரைட்டா? ஒன்பது பந்துகள். சரியா? சோ இப்ப இங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்த பந்துகள் எத்தனை காம்பினேஷன்ல தான் நம்ம பண்றோம். மொத்த பந்துகள் பதினஞ்சு இருக்கு. ரைட். இதுல இருந்து நமக்கு ரெண்டு கலர் தான் வரணும், மூணு கலர் கிடையாது. சோ அப்ப ரெண்டுன்னு போட்டுக்கோங்க. இங்க மே இங்க மே இங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் போட்டாச்சு. நமக்கு என்ன வேணும், ப்ளூ மட்டும் வந்துடவே கூடாது, நீல நிறம் மட்டும் வந்துடவே கூடாது. ஸோ அப்ப இப்ப நீல நிறம் வரக்கூடாதுன்னா பதினஞ்சு இல்ல ஒன்பது தான். ஓகேயா? எத்தனை, ரெண்டு கலர். ஸோ அப்ப இதை நீங்க வந்து அடிக்கணும். எப்படி அடிக்கலாம், ஒன்பது அப்படின்னு சொல்லும்போது நைன் இன்டி எயிட் அப்படின்னு போயிடும். இது ஆக்சுவலா எப்படி நீங்க வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா nine into eight divide by two two into one. Okay, fifteen into fourteen divided by two into one. இதை அடிங்க, ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஆன்சர்ல எது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செய்யவும். கமெண்ட்ல கீழே சொல்லுங்க. நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா சிறந்த மதிப்பெண் யார் வாங்குறீங்கன்னு பார்க்கலாம், நல்ல மார்க் யார் வாங்குறீங்கன்னு பார்க்கலாம். Thank you.